கையும் களவுமாக அதிகாரிகளிடம் சிக்கிய பூவரசங்குளம் போலீஸ் நிலைய OIC. யாழ் ஆசிரியையின் அந்தரங்க காணொளி தவறான இணையதளத்தில் வெளியானது எப்படி? யாழில் கடத்தப்பட்ட யுவதி வெளியான பரபரப்பு காணொளி. தென்னிலங்கையில் ஏற்பட்டுள்ள ஆபத்து, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை, புதிய திருப்பத்தை ஏற்படுத்திய அதிர்ச்சி வாக்குமூலம். நீதிபதிக்கு தகாத குறுஞ்செய்திகளை அனுப்பி மிரட்டிய சட்டத்தரணி. 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட வவுனியா பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இக்கைது நடவடிக்கை நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லஞ்சம் கோருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து நேற்றைய தினம் பூவரசங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் OAC 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட போது கைது செய்துள்ளனர். காணி விடயம் ஒன்று தொடர்பாக குறித்த லஞ்சம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட பொறுப்பதிகாரி மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேலும் கைதான OAC இன்று வவுனியா நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் உள்ள பெண்கள் பாடசாலை ஆசிரியை ஒருவரின் அந்தரங்க காணொளி சிங்கள தவறான இணையதளம் ஒன்றில் வெளியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த ஆசிரியை திருமணம் முடிப்பதற்கு முன்னர் தன்னோடு பாடசாலையில் ஒன்றாக கற்ற ஒருவனை காதலித்து வந்துள்ள நிலையில் நபரின் மோசமான பழக்க வழக்கங்களால் காதலை முறித்துக் கொண்டதாக தெரிய வருகிறது. இதன் பின் ஆசிரியைக்கு 2021ஆம் ஆண்டளவில் ஆசிரியை வேலை கிடைத்து பின்னர் ஆசிரியைக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் ஒன்றை முன்னாள் காதலன் குழப்பியுள்ளார். இது தொடர்பாக போலீஸ் நிலையம் வரை சென்று நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுள்ளது. பின்னர் முன்னாள் காதலன் 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கனடாவுக்கு சென்ற பின்னரே ஆசிரியைக்கு திருமணம் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் ஆசிரியையின் அந்தரங்க காணொளி சிங்கள தவறான இணையதளம் ஒன்றில் வெளியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. அதேவேளை அந்தரங்க காணொளி காட்சிகளை வைத்தே முன்னாள் காதலன் ஆசிரியையின் திருமணத்தை குழப்பியதாக கூறப்படும் நிலையில் இது தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் யுவதியொருவர் கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் குறித்து தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரிமுனை பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்துள்ளனர். பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளனர்.
இதன்போது அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்தாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் பெண் வீட்டாரின் கட்டாயத்தின் பேரில் இந்த வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. வழக்கை விசாரித்த மல்லாகம் நீதிமன்றம் இருவருக்கும் திருமண வயது வந்துவிட்டால் அவர்களை பிரிக்க முடியாது, அவர்களது விருப்பம் போல சேர்ந்து வாழலாம் என தீர்ப்பளித்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் 4:37 மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்திச் சென்றுள்ளனர். இந்நிலையில் இதுகுறித்து தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் காயமடைந்த இளைஞன் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு தெல்லிப்பளை போலீசார் குறித்த இளைஞனை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் யுவதியை கடத்திச் செல்லும் காணொலியானது அந்த பகுதியில் காணப்படும் சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கல்நேவ போலீசார் தன்னை கொடூரமாக சித்திரவதை செய்ததாகவும் பெண் மருத்துவரை தான் பலவந்தமாக பாலியல் பலாத்காரம் செய்யவில்லை என்றும் சந்தேக நபரான முன்னாள் ராணுவ வீரர் நீதிமன்றத்தில் தெரிவித்த கருத்து குறித்து விசாரித்து நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறு அனுராதபுரம் தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக சந்தேகிக்கப்படும் முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் இவ்வாறு சாட்சியம் அளித்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தொடர்பான வழக்கு மீண்டும் அனுராதபுரம் பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது சந்தேகத்துக்குரிய முன்னாள் ராணுவ வீரர் வாக்குமூலம் அளிக்க தனக்கு அனுமதி வழங்குமாறு பிரதான நீதவானிடம் கோரினார். அந்த கோரிக்கைக்கு தலைமை நீதவான் நீதிமன்றத்தின் அனுமதியை வழங்கிய பிறகு கல்நேவ போலீஸ் அதிகாரிகள் தனது ஆசன வாயில் ஒரு குச்சியை செருகி கொடூரமாக சித்திரவதை செய்ததாகவும் இதுவே தனது உட்புற இரத்தப்போக்குக்கு காரணம் என்றும் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பெண் மருத்துவரை தான் பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தவில்லை என்றும் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் இரண்டாவது வாயிலிருந்து மருத்துவர் தங்கும் விடுதி வரையிலான சாலையின் இருபுறமும் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்வதன் மூலம் இதை உறுதிப்படுத்த முடியும் என்றும் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் மேலும் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரின் இந்த கூற்றை கவனத்தில் கொண்ட அனுராதபுரம் தலைமை நீதவான் அனுராதபுரம் உதவி போலீஸ் அத்தியட்சருக்கு உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபரின் இந்த அறிக்கை குறித்து விசாரணை நடாத்தப்பட்டு நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட வேண்டும். இதற்கிடையில் இந்த குற்ற செயல் தொடர்பாக தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராணுவ வீரரை இம்மாதம் 26ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மருத்துவரின் மொபைல் போனை சந்தேக நபர் இந்த குற்றத்தை செய்த பின்னர் திருடி மறைத்து வைத்திருந்ததாக பின்னர் கண்டறியப்பட்ட நிலையில் அதை அரசு பகுப்பாய்வாளரிடம் அனுப்பி அறிக்கை கோருமாறு நீதிமன்றம் முன்னதாக காவல்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. இலங்கையில் குற்றச்சம்பவங்கள் அதிகம் நடைபெறும் இரண்டாவது மாகாணமாக தென் மாகாணம் மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குற்றங்களுக்கான காரணங்களை ஆராய ஒரு அறிவியல் ஆய்வு திட்டமிடப்பட்டுள்ளதாக தென் மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர தெரிவித்துள்ளார். இந்த ஆராய்ச்சியை ருகுணு பல்கலைக்கழகம் நடாத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக பல்கலைக்கழக அதிகாரிகளுடன் கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டுள்ளன. இந்த ஆராய்ச்சியின் மூலம் குற்றங்களுக்கான காரணங்களை ஆராய்ந்து பரிந்துரைகளை சமர்ப்பிக்குமாறு அவர்களிடம் கேட்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் பந்து ஹரிச்சந்திர சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் அதிக குற்றச் செயல்கள் இடம்பெறும் மாகாணமான மேல் மாகாணம் பதிவாகியுள்ளது. பாதுகாப்பு குழுவில் குற்றங்களுக்கு காரணமான சமூக பிரச்சினைகளை ஆராய அறிவியல் ஆராய்ச்சி நடத்த முடிவு செய்தோம். போதைப்பொருள் தொடர்பான பிரச்சினைகள் குற்றங்களுக்கு காரணமா? நில அபகரிப்பு மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் குறித்து விசாரிக்கப்பட வேண்டும். குற்றங்கள், குற்ற இடங்கள் மற்றும் நீதிமன்ற தண்டனை பற்றிய தொழில்நுட்ப தகவல்கள் போலீசாரிடம் உள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவருக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதாக மிரட்டல் விடுத்த சட்டத்தரணியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் சிலாபம் பகுதியில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி கடந்த 2022ஆம் ஆண்டில் சம்பந்தப்பட்ட சட்டத்தரணி தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதாக மிரட்டும் வகையில் மெசஞ்சர் மூலம் குறுஞ்செய்திகளை அனுப்பியதாக முறைப்பாடு அளித்துள்ளார். அது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் இது தொடர்பான விடயங்களை சட்டமா அதிபருக்கு அளித்துள்ளனர். சந்தேக நபர் செய்த நடவடிக்கைகள் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டின் கீழ் வருவதாகவும் அவருக்கு எதிராக மேலதிக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் சட்டமா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். 62 வயதான சந்தேக நபர் மே 21 அன்று காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அனுப்பிய தகாத செய்திகள் நீதிபதிக்கு குறிப்பிடத்தக்க அசௌகரியத்தை ஏற்படுத்தியதால் விரிவான விசாரணை நடாத்தப்பட்டுள்ளது. நீதிமன்ற வழக்கறிஞரால் உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு சமூக ஊடகங்கள் வழியாக பல பொருத்தமற்ற செய்திகள் அனுப்பப்பட்டன. முறைப்பாட்டை தொடர்ந்து நாங்கள் அவரது வாக்குமூலத்தை பதிவு செய்து வழக்கு கோப்பை சட்டமா அதிபரிடம் சமர்ப்பித்தோம். பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான தண்டனை சட்டத்தின் பிரிவு 345 கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு சட்டமா அதிபர் எங்களுக்கு அறிவுறுத்தியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் நேற்றிரவு சிலாபம் தலைமை நீதவான் எஸ். மகேந்திர ராஜா முன் ஆஜர்படுத்தப்பட்டு ரூபா 500,000 பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் வழக்கு செப்டம்பர் 24ஆம் திகதி மேலும் விசாரணைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.